தோசை வெறியர்கள்லாம் இருக்காங்களோ அதே மாதிரி சின்ன வயசில் நாங்களாம் வந்து இந்த சிலோன் ரொட்டிக்கு அடிமை. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது வந்து பேசிக்காக வந்து மைதாவில் தான் செய்வாங்க. நான் வந்து கோதுமை மாவில் செய்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு கூட துருவின தேங்காய் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். தேங்காய் அதிகமாக போட்டோன்னா டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த தேங்காவும் மாவும் நல்லா மெர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து ஒரு டீஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது மூணையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி வந்து ஒரே டைமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசையணும். ஆஃப் அன் ஹவர் பக்கமே மாவே நல்லா பிசைஞ்சு தட்டி உருட்டி இந்த மாதிரிலாம் பிசைஞ்சா தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொட்டி வந்து சிலோனோட ஒரு ஃபுட்டு. மார்னிங் நம்ம தோசை இட்லி சாப்பிட்ற மாதிரி அவங்க ரொட்டி வந்து செய்வாங்க. ஏன் அப்படின்னா அங்கே இருக்க பீப்புள்ஸ் வந்து இந்த தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மார்னிங் இந்த ரொட்டி ஒரு ஒன்று ரெண்டு அப்படி சாப்பிட்டுட்டு போனாலே பசி தாங்கும் ரொம்ப நேரத்துக்கு. ஸோ வந்து அதை இந்த மாதிரி ரொட்டியை தான் அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த ரொட்டி நல்லா மாவை பிசைஞ்சு வச்சதுக்கப்புறமா அது மூணு பார்ட்டிஷனாக நான் பிரிச்சிருக்கேன். இதை வந்து நமக்கு இப்படி தட்டணும் அப்படின்னா கையில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சி பிடிச்சி இதை ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வரணும். உங்களுக்கு பழக்கம் இல்லை சப்பாத்தி திரட்டுற மாதிரி கூட திரட்டிக்கலாம். பட் இந்த மாதிரி கையிலையாக நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தி மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரொட்டி செய்யும் போது ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா மாவு வேகும், மேலே வந்து நல்லா கிறிஸ்பி ஆகும். இது ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் வந்து சம்பல் தான் நாங்கள் செய்வோம். அதோட ரெசிபியும் நான் கீழே டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா மறு சைடும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி போட்டு ஒரு fifteen minutes to twenty minutes இதை நல்லா வேக வைக்கும். இதை வந்து சம்பல் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பருப்பு சாம்பார், தக்காளி குழம்பு இந்த மாதிரி சாப்பாடு கூட கொஞ்சம் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவில் செஞ்சிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் ஆகும். பாய்.